குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. அழுக்கை சுமக்கும் அலெக்சாண்டர். ஏழ்மையிலும் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வரும் கொராற்றியின் குடும்பத்தில் புயலடிக்க தொடங்கியது. அசுந்தாவும் பிள்ளைகளும் வாழ்ந்து வந்த வீட்டில் ஜுவானி செரினெல்லிக்கும் அவன் மகன் அலெக்சாண்டருக்கும் 2 அறைகள் இருந்தன. ஜுவானி ஒரு குடிக்காரனாக இருந்ததால் சில வருடங்களுக்கு முன் தன் மனைவியை கொலை செய்தான். அவனது வாழ்வு ஒரு கிறிஸ்துவ வாழ்வாக அமையவில்லை. மூத்த மகன் ஜுவானியின் கொடுமை தாங்காமல் வீட்டை விட்டு ஓடிவிட்டான். அவன் எங்கே வசிக்கிறான் என்று கூட ஜுவானி தேடி பார்க்கவில்லை. இளைய மகன் அலெக்சாண்டருக்கு 1902 வயது 20. ஆலயமோ மதமோ நற்கருணையோ திருப்பலியோ இல்லாமல் வளர்ந்து வந்தான். தனது விருப்பம் போன்று வாழ்ந்து வந்த அவனுக்கு தந்தையிடமிருந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் நேட்னோ சென்று மோசமான புத்தகங்கள் மற்றும் கதைகள் வாங்கி படிப்பது அவனது வழக்கம். நிர்வாண படங்கள்தான் அவன் அறையை அலங்கரித்தன. வயல் வேலைகள் முடிந்தால் தன் அறையை அடைத்துவிட்டு கதை புத்தகங்களை படித்து ரசிப்பான். அவனுக்கும் அவன் தந்தைக்கும் உணவு தயாரித்து, துணிகள் துவைத்து மற்றும் அனைத்து வேலைகளையும் செய்து கொடுத்தும் அசுந்தாவிடமும் மரியாவிடமும் அவன் மிக கொடுமையாகவும் கடுமையாகவும் நடந்து கொள்வான். அசுந்தா பல நாட்கள் அவனுக்கு புத்திமதிகள் கூறினாள். ஆனால் மோத வரும் காளையிடம் வேதம் ஓதுவதால் என்ன பயன்? என் காரியங்களில் நீங்கள் தலையிட்டால் கொன்று விடுவேன் என்று கூட அசுந்தாவிடம் மிரட்டினான். ஆனால் அசுந்தா அனைத்தையும் பொறுத்து வாழ்ந்தாள். மோசமான எண்ணங்கள் நிறைந்த அவனது கடுமையான இதயம் வளர்ந்து வந்த மரியாவிடம் சாயத் தொடங்கியது. அழகிய அவளின் புன்னகையை அவன் எப்போதும் மறைவாக நின்று ரசிப்பான். அவளை அவன் அடைவதற்கு விரும்பினான். மனம் முழுக்க மரியாவையே நினைக்க தொடங்கினான். நீங்கள் அந்நியரும் தற்கால குடிகளுமாய் இருப்பதால் ஆன்மாவை எதிர்த்து போர் புரியும் ஊனியல்பின் இச்சைகளை விட்டுவிடும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்ற இறைவார்த்தையை அவன் துறந்தான். இறைவனையும் மறந்தான்.
1902 ஜனவரி மாதத்தில் ஒரு மதிய வேளையில் மரியா மட்டுமே வீட்டில் இருந்தாள். அசுந்தாவும் ஜுவானியும் மற்ற பிள்ளைகளும் வயல்வெளிக்கு சென்றிருந்தனர். திடீரென்று சமையலறைக்குள் நுழைந்த அலெக்சாண்டர் வேலை செய்து கொண்டிருந்த மரியாவின் கையை பிடித்தான். நீ என்ன செய்கிறாய்? என்னை விடு என்றபடி சத்தமிட்டு அலறினாள். நீ எனக்கு தேவை, நீ என்னுடையவள். உனது ஜபங்களும் தவங்களும் உன்னை ரட்சிக்காது. மரியா அலெக்சாண்டரின் பிடியிலிருந்து தன்னை பாதுகாக்க மாடியிலிருந்து கீழே இறங்கி ஓடினாள். அவளுக்கு பின்னால் ஓடி வந்தவன், நீ உன் அம்மாவிடம் ஏதாவது சொன்னால் உன்னை நான் கொன்று விடுவேன் என்று மிரட்டினான். மரியா நேராக ஓடி தன் தாயுடன் வயலில் வேலை செய்தாள். இதை பார்த்த தாய், நீ ஏன் இவ்வளவு வேகமாக வந்தாய் என்றாள். அதற்கு அவள், எர்சிலியா அழுவதை கேட்டுதான் வந்தேன். இன்னும் சிறிது நேரம் கழித்து பிறகுதான் போவேன் என்றாள். அலெக்சாண்டர் திரும்பி வந்து வேலையை ஆரம்பித்தவுடன் மரியா தன் சகோதரியை அழைத்து கொண்டு திரும்பி சென்றாள்.